நாளைக்கு முடிவு வர்ற சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும்னு சொல்றதெல்லாம் மிக
கொஞ்சம் அமைதியா இருங்க.
குறைந்த தகவல் உட்பட்ட கருத்துக்களாக நாம் கருத வேண்டும். ஆனால் ஒன்று சொல்லுவேன், அஞ்சாறு ஏதோ கணிப்பு எடுக்கிற நிறுவனங்களை வைத்து இது வரைக்கும் நாட்டிலேயோ வரலாற்றிலேயோ நடக்காத மூணு மாசம் நடந்த தேர்தலுடைய அனைத்து செய்திகளுக்கும் எதிராக ஆறு பேரும் அச்சடிச்சு யாரோ கொடுத்த பத்திரிகை விளம்பரம் மாதிரி ஒரே நம்பரை சொல்றது எத்தகைய அறிவு சார்ந்த நபருக்கும் நம்ப முடியாத தகவலாக இருக்கு. எனவே அந்த தகவல் ஒரு சதவீதம் கூட எந்த தகவலும் இல்லாத, எந்த உண்மையும் இல்லாத தகவல், எந்த ஞானமும் இல்லாத தகவல் என்று நான் கருதுகிறேன். அந்த கணக்கில் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எட்டு சீட் இருக்கிற மாநிலத்துல பதினஞ்சு சீட் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ் இங்க எட்டு சீட்டு ஒன்பது சீட்டு போட்டியிடுற இடத்துல பதிமூணு சீட் கொடுத்துருக்காங்க. அதனால யாரோ சொன்ன கட்டளைக்கு ஏதோ நம்பரை சேர்த்து வச்சிருக்காங்க. அந்த நம்பருக்கும் நாளைக்கு நடக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை என்றது ஒண்ணுதான் என்னால் தெளிவாக சொல்ல முடியும். நாளை நடக்குது பார்ப்போம்.
நாளை இந்தியா கூட்டணிக்கு எவ்வாறான வெற்றியா சார் நாளை?
நான் ஏங்க நான் வந்து என் தொகுதி மிஞ்சி போனா இங்க மாநில அளவில் சில இடங்களில் தலைவர் என்னை பிரச்சாரம் செய்ய சொன்னார், அதை நான் செய்தேன். நாட்டளவில் நடக்க போறது அந்தந்த கட்சி தலைவர்கள், எங்க கூட்டணியில் இருக்க கட்சி தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு மேல் தனிப்பட்ட கருத்து எனக்கு எதுவும் இல்லை.